அப்புறம் மக்களே, மழை பெஞ்சு எல்லாம் அவங்கவுங்க ஊர்லேயும் சின்ன சின்ன பழைய ஓடைகளில் கூட பழைய ஆறுகளில் கூட தண்ணி ஓட ஆரம்பிச்சிருச்சாட்ருக்கு. ரொம்ப வருஷம் கழித்து நம்ம சேலம் கந்தகிரி கன்னிமார் ஓடையில் கூட வந்து தண்ணி நேற்று தான் வந்திருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இத்தனை நாளாக வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சுல்ல, இப்போ மழை வந்துருச்சு. இது மட்டும் தானே நம்மளுக்கு தெரியும். இவ்வளோ நாள் வெயில் அதிகமாக இருந்துச்சு. வெயிலோடைய தாக்கத்தின் காரணமாக இன்றைக்கி வந்து மழை வந்திருக்குது. இந்த ஒரு பத்து நாளாக மழை பெய்யுது. பரவலாக வந்து சில சில இடங்கள்ல விட்டு விட்டு பெய்யுது, சில இடங்கள்ல வந்து ஒரு நாள் ஒரு நாள் பெய்யுது. ஆனால் மொத்தத்தில் தண்ணி வந்துருச்சு ஊருக்கு. இது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு தெரியாத இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆராய்ச்சி செய்யும் நபர்களுக்கு, வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி முன்கூட்டியே ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நேற்று இல்லை, போன வாரம் இல்லை, போன மாதம் இல்லை, ஒரு வருஷம் முன்னாடியே ப்ரெடிக்ஷன் பண்ணியிருப்பாங்க. எப்படி இந்த காலகட்டங்களை இந்த அளவுக்கு வந்து இப்போ இவ்வளோ ஃபேரன்ஹீட் அதிகரிக்கும், இவ்வளோ வெப்பம் வரும்னு சொல்லி நம்மளுக்கு தெரியுமோ, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு கூலிங்கான ஒரு நிலைமையும் வரும், மறுபடியும் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும், இந்த அளவுக்கு மழை பெய்யும், இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யுன்றது கூட அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். மக்களெல்லாம் வந்து ஆட்டு மந்தை போல தான். மக்களுக்கு நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாது. மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து வெயில் அடிச்சிச்சுப்பா நேற்று, இன்னைக்கு மழை வருதுப்பா, வெயில் தாங்கலை, பூமி ஈரமாகுது, பூமி வந்து தாங்க முடியல, ஸோ வெப்பச்சலன மழை வருதுன்னு சொல்லி தான் நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும்னு சொல்லி மூணு நாள் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அது புயலாக மாறலாம் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். இது எல்லாமே வந்து முன்கூட்டியே கணிச்சு வைக்கிறது. மனுஷனால் கண் க கணிக்க முடியாத விஷயங்களும் கூட இருக்குது. மழையை கணிக்கலாம், நிலநடுக்கத்தை கண் கணிக்கவே முடியாது. அதே மாதிரி மனிதனுடைய இறக்கும் தேதியும் சொல்லவே முடியாது. இறந்து போனவங்களை வந்து உடனடியாக சிகிச்சை கொடுத்து அவங்கள உயிரோட எழுப்ப முயற்சி பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சவங்க வந்து ரொம்ப நாள் வாழ்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்து அறிவியலால் கூட நம்ம நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நம்ம தவிர்க்க நாம் நினைக்கிறத விட இன்றைக்கி எல்லாமே அட்வான்ஸாக இருக்குது. நாம் தான் வந்து அன்னன்னைக்கு பொழுது முளைக்குது பொழுது போகுதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளையும் மீறி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ இல்லை அதுக்கும் மேலே இருக்குது. இன்றைக்கி இதுதான் நடக்கணும்னு சொல்லி ஏற்கனவே யாரோ ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறாங்க. இயற்கைக்கு அல்லாத ஒரு விஷயத்த ஆல்ரெடி ஒருத்தர் வந்து கணிச்சு வச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன் டேட்டுங்கிறத முடிவு பண்ணுறது யார்? நம்ம எல்லாருமே எலெக்ஷன்றோம். எலெக்ஷன் டேட்டை முடிவு பண்ணுறது யார்? தேர்தல் கமிஷனு. அதே மாதிரி வந்து ரூபா நோட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு நோட்டு புழக்கத்தில் விடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறது யார்? இன்னொருத்தர். அதே மாதிரி இந்த தொழில் இவங்க செய்கிறாங்களா, இவங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம் அப்படின்னு முடிவு பண்ணுறது யார்? அதே மாதிரி ஒருத்தர் ஒரு பேங்க்கில் இந்த லோன் வாங்குறாரா, ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த பேங்க்கில் வந்து இந்த பர்சன்டேஜ் தான் வட்டி வாங்கணும், அவங்க வந்து செக் பவுன்ஸ் ஆனிச்சுன்னா இவ்வளோ வட்டி சேர்ந்தாங்கன்னு முடிவு பண்ணுறது யார்? இன்னொருத்தர். இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தருக்கு மேலேன்னு சொல்லிட்டு ஒரு பிரமிடு மாதிரி வந்து போயிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து இலுமினாட்டி சொசைட்டியான்னு சொல்லி கேட்டோம்னா, இயற்கை அல்லாத விஷயங்களை தீர்மானிக்கிறது பிளாக் ராக் நிறுவனம் போன்ற இலுமினாட்டி ஃபேமிலி அவங்களாம் தான். ஓகேங்களா? நாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் கெமிக்கலு அனைத்துமே கெமிக்கலு. நம்மலாம் சாப்பிட்றோம், ஒரு காலகட்டங்களில் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறோம். இது எல்லாமே வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் பார்த்த விஷயங்கள்லாம் இன்றைக்கெல்லாம் பார்க்குறதே கிடையாது. தட்டாம்பூச்சி பார்க்குறது கிடையாது, பட்டாம்பூச்சி அதிகம் கண்ணில் படுறது கிடையாது.